ஏன் நம்ம வெத்தலை போடுவியா?
ஐயோ இல்லைங்க, மாடு முட்டிரும். அக்கா நீங்க வேணா வெத்தலை போடுங்க, நான் குழந்தைய பாத்துக்கிறேன். அடே இங்க பாரு. ஏய் குட்டி பாப்பா, என்னம்மா என்ன இது பாரு. ஓய் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு,
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. குழந்தை பேர் என்னங்க?
பரமேஸ்வரி.
ஏனுங்க உங்களை அங்க ஒருத்தர் கையோட கூட்டியார சொன்னாங்க.
உங்க ஒருத்தர்னா
அங்க வந்து பார்த்தா தானே தெரியும். வாங்க, அட வாங்க.
எல்லாம் சுத்தமா கழுவி வைங்க.
கவுண்டரே கூட்டியாந்துட்டுங்க.
சரி நீ போ. கவுண்ட பையனா நீ?
ஒரிஜினல் கவுண்டர் கோ. ஏன்
இல்ல வேற ஜாதியா இருப்பானுங்க, கேட்டா கவுண்ட பையன்னு சொல்லுவாங்க, அதான் கேட்டேன். நடவடிக்கை எல்லாம் ஒன்றும் சரியில்லை, கவனிச்சுட்டு தான் வர்றேன். போ. ஆமா கவுண்டர், நீ என்ன கூட்டம்?
காடை கூட்டம்.
அதானே பார்த்தேன், காடை கூட்டம் நம்ம கூட்டம். அதான் பையன் துரு துருன்னு இருக்கிறான்.
பாப்பநாயக்கம் பாளையமா வீட்டுல நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கேன்.
பா பா தி.
என்ன எழுதிருக்க?
பாப்பாத்தின்னு எழுதிருக்கங்க.
பப்பாத்தின்னு எழுதிருக்க. விட்டா நீ சப்பாத்தின்னு எழுதுவ. நான் யாருக்குன்னு மொய்யை கொண்டு போய் திருப்பி வைப்பையா? முதல்ல நீ எந்திரி எந்திரி. என் பொண்ணு கல்யாணத்துக்கு நானே மொய் எழுத வேண்டியது இருக்குது. சொல்லு.
இங்க வாமணி.
என்னங்க?
குழந்தைய கொடுத்துட்டு போய் மொய் வச்சுட்டு வந்துரு. பதினோரு மணி பஸ்ஸுக்கு போயிடலாம்.
சரிங்க.
சின்னம்னி கவுந்தப்பாடி.
இந்தாங்க.
பேருங்க?
மாரிமுத்து கவுண்டருங்க.
மாரி மாரிமுத்து கவுண்டர்.
மாரிமுத்து கவுண்டர் அவங்க அப்பா வேறு, ஊரு இருகூரு. எழுதிக்கிங்க. முதல்ல இங்க எல்லாம் நிக்காத, நீ போமணி.
உங்க பேர் என்னங்க?
மாரிமுத்து கவுண்டருங்க.
உங்க பேர் என்னங்க?
மாரிமுத்து கவுண்டருங்க.
உங்க பேர் என்னங்க? மாரிமுத்து கவுண்டருங்க. உங்க பேர் என்னங்க? மாரிமுத்து கவுண்டருங்க. உங்க பேர் என்னங்க?
மாரிமுத்து கவுண்டர். சிவகோத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். அர்ச்சனை ஆரம்பிக்கலாமே. ஏன் லொட லொடன்னு புலம்பிட்டு இருக்க?
அது உனக்கு தெரியாது.
சரி, தெரியாமலே இருக்கட்டும்.
கொஞ்சம் இல்லை, கொஞ்சம்.
கல்யாண வீட்டுல அந்த பொண்ணு பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா? அந்த பொண்ணு பேரு?
ஐயோ, பேர் தெரியாத. அவங்க அப்பா பேர் ஊர் பேர் தெரியுமே.
அதான் மாரி முத்து கவுண்டர் மாரி முத்து கவுண்டர் புலம்பிட்டு இருக்கிறியே. அவங்க அப்பா கிடக்குறான் கொட்டை முத்து. அந்த ஊரை சொல்லு, அந்த பொண்ணை மடக்கி காட்டுவான். இந்த பார், அந்த ஊர்ல எத்தனை கொம்பு முளைச்சவங்க வந்தாலும் சரி, இந்த விஷயத்துல நான் கில்லாடி கில்லாடி. இந்த பொண்ணை நான் மடக்கி காட்டுறேன். ஐயோ, நான் சந்தோஷ கடல்ல மூழ்கிட்டு இருக்கிறேன். பழனிசாமி சொல்லு பழனிசாமி.
சொல்றேன் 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 சொல்றேன். இருகூர்.
கடை வாங்கி திங்கிற தின்னு போட்டு கடை கொடுக்காம ஓடுறியடா டேய். என்னுடைய ஆயிரத்தி நானூறு ரூபாய் கடனை கொடுக்காம நீ எந்த ஊருக்கு போனாலும் விட மாட்டேன்.
டிரைவர் பஸ் நிறுத்தாத, வரவனுங்க எல்லாம் பஸ் திருடுறவனுங்க.
ஆயிரத்தி நானூறு ரூபாய் கொடுக்காம ஓடுறியே. இருகூரு பள்ளபாளையம் பாப்பமேட்டி பிரிவுல வந்த உன்னை தீத்துருவன்டா.
என்ன இருகூர்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா அவங்க மூலியமா அந்த பொண்ணை பார்க்கலாம்ல?
இந்த பாரு, இந்த இருகூரு பள்ளபாளையம் பாப்பட்டி இந்த மூணு ஊருக்கு நீ மட்டும் இல்ல, வேற எவன் கூப்பிட்டாலும் வரமாட்டேன். பொண்ணு வேணா நீயே போய் பாத்துக்க.
அண்ணா அண்ணா அண்ணா, அட தண்டபாணி, யோ தண்டபாணி,
பொண்ணு பாத்துக்க பாரு, விளங்காத ஊருக்கிட்ட போடுறே.
ஏறுங்க ஏறுங்க, இங்க வாங்க, இங்க கொஞ்சம் வாங்க.
ஏனுங்கன்னு
ஏறுங்க. இப்படியே போனா இருகூர் வருங்களா?
வராதுங்க, நான் போனா தான் வருங்க. ஏனப்பா இங்க வா.
யாருங்க?
என்ன ஆளு நீ? கேட்டே இல்ல, நானும் சொன்னேன்ல, ஒரு டேங்க் சொல்ல தெரியாது உனக்கு. இது என்ன வடுப்பு படிச்சிருக்கிறியோவோ? காலங்காத்தாலும் உன்னை பார்த்துட்டு போறா, அது கீரை விற்குதே என்னாலும் தெரியலவோ.
எங்க போய் தேடுறது? புட்டி கடையில கேட்போம்.
பால்காரன் பெல் அடிச்ச மாதிரி இருந்துச்சே.
ஏங்க கடையில் யாரும் இல்லையா?
பாப்பா, நேற்று செவ்வாய்க்கிழமையே வருவேன்னு நினைச்சேன். இன்னைக்கு புதன்கிழமை நல்லா இல்லைன்ட்டு வந்தியாக்கு. ஆ, எனக்கு அப்பவே தெரியும்டா நீ வருவேன்னு. கல்யாண வீட்டுல சாப்பாட்டுக்கு பாயாசமா கேட்கிறேன், மொய் வைக்கிற இடத்துல பேர் கேட்குறீங்களா? அந்த பிள்ளை பார்க்கறதுக்கு தானே வந்த.
சேச்சே, நாங்கெல்லாம் ஒண்ணு அந்த மாதிரி ஆள் கிடையாது.
ஆ, டேய், எருமை வாழை தூக்குதுன்னா எதுக்கு தூக்குதுன்னு எனக்கு தெரியாதாடா?
அது எதுக்கோ தூக்கிட்டு போகுது, நானா தூக்கி விடணுங்க.
ஆ, ஏதோ அந்த பிள்ளையோட வீடு நமக்கு தெரியும்.
சொல்லி அனுப்பிச்சா அந்த பிள்ளையும் வரும்னு வச்சுக்கோ.
அண்ணா
நீயும் நம்ம காடு கூட்டமா போச்சு, கல்யாண மண்டபத்துல அப்படி இப்படி தெரிஞ்சவனா போச்சு, பாயாசம் கேட்டவனாச்சு, உனக்கு சப்போர்ட் பண்ணலான்ட்டு பார்த்தேன். புள்ளை பார்க்க வரல. இல்ல புள்ளை பார்க்க வரலையான்னு கேட்டேன்.
இல்ல பாக்குறது பாக்குறேன்.
எது பாக்குறேன், மூஞ்சி பார்த்தாவே தெரியுதுடா கேஜி பிடிச்சிட்டு அலையிறது. கூப்பிடணுமா?
கூப்பிடுங்க.
கூப்பிடுறதா? நான் கூப்பிட்டுமா இல்லை நீ தெரிஞ்சா நம்மளை கூப்பிட விடுவீங்களா?
இல்லைங்க, நமக்கு பேர் தெரியாது.
அம்சவேணே
ஐயா நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கா? அவங்க அப்பா வச்ச பேர்.
அது வச்சுட்டு போட்டுங்க.
சரி சரி, புள்ளதானே முக்கியம். அம்சவேணி,
என்ன கவுண்டரே?
உங்க அப்பா பேப்பர் படிச்சுட்டானா?
படிச்சுட்டாருங்க.
அதை எடுத்துட்டு வா.
ஆ
பாத்தியா
ஐயோ
சொல்லு அதை. இதுக்கு தானே அப்படியே சொன்ன கூப்பிட்டா வரும்னு. இது அந்த பொண்ணு பேப்பர் எடுத்துட்டு வரு, பக்கத்தால் நல்லா பாத்துக்க.
இந்தாங்க.
என்னமணி அப்பா வீட்டுல இருக்கானா?
ஆ மார்க்கெட்டுக்கு போயிருக்காருங்க.
இருக்கட்டும். இந்த தம்பி தெரியுதா? நம்ம சனந்தா கவட பையன், காடை கூட்டம், பழனிசாமின்னு பேரு. நான் பழனி வாடா போடான்னு கூப்பிடுறத.
ஹலோ.
பொண்ணு பக்கத்து வீட்டு பொண்ணு, டீச்சருக்கு படிச்சிருக்குது, என்சிசி எல்லாம் கூட முடிச்சிருக்குது. தப்பு எங்கிறதால தண்டிச்சு கேட்கற பொண்ணு.
தப்ப தண்டிச்சு கேட்டா ரொம்ப பிடிக்குமோ? ரோட்ல வர பார்த்து வரதுல சின்ன பையன் மேல எப்படி சைக்கிள் ஏத்துறது? உங்களை எல்லாம்
அப்பா,
அப்பா கவுண்டர் ஒரு வார்த்தை சொல்லிட கூடாதா?
சொல்றதுக்குள்ளார அடிச்சிட்டிய.
யோ அறிவு இருக்காயா உனக்கு? இது எங்க பக்கத்து வீட்டு பையன், அவங்க கேட்ட நாங்க சொல்லிக்க மாட்டோம். இந்த வயசுல இவர் மார்க்கெட் போறதே பெருசு. வந்துட்டானுங்க. ச்சே போயா, மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. நீங்க வாங்கப்பா போலாம்.
என்னம்மா சொல்ற?
ஐயா ஐயா,
ஐயோ அப்பா வாங்கப்பா போயா.
காதுக்குள்ள முயங்குதம்மா.
நான் ஒரு சரியான அவசரம் கொடுக்கப்பா. என்ன ஏதுன்னு விசாரிக்காம அந்த பொண்ணோட அப்பனை போட்டு நாலு அப்பா பீட்டேன்.
இந்த பார், தெரியாம அந்த பொண்ணோட அவங்க அப்பன அப்பனதை விட தெரிஞ்சே நீ அந்த குஞ்சு கவுண்டன் நாலு அப்பா அப்படின்னு எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
சரி, நடந்து நடந்து போச்சு. நீ இருவருக்கு எங்கூட வந்து குஞ்சு கவுண்டர் பார்த்து அந்த பொண்ணோட அப்பனுக்கு எனக்கு சமாதானம் பண்ணி வையேன்.
எது இருகூருக்கு வந்து அதுவும் அந்த குஞ்சு கவுண்டனை பார்த்து சமாதானப்படுத்தி, சே சே இருகூருக்கு நான் வர்றதை பத்தியோ போறதை பத்தியோ எனக்கு கூட இல்ல பழனிசாமி. சின்ன வயசுல இருகூர் தெருவுல நான் ஓடாத ஓட்டமா ஆடாத ஆட்டமா, சே எனக்கு என்னமோ அந்த பொண்ணை சுத்தமா பிடிக்கலப்பா. என்னையா அந்த பொண்ணு மூஞ்சி, அதை விட ஆயிரம் பொண்ணை தூக்கி போடுற கப்பு கப்புன்னு புடிச்சுக்க.
இல்ல தண்டபாணி, என்னமோ தெரியல, அந்த பொண்ணு எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டக்கால்ட்டி விட மாட்டான் போட்டிருக்கே.
என்ன ஆனாலும் சரி வாழ்க்கையில அந்த ஆமா, என்ன இருவருக்கு வரதுன்னு உனக்கு அவ்வளவு பெரிய யோசனை? எங்காச்சும் கடன் கடன் வாங்கிட்டு ஓடி வந்துட்டியாக்கு?
சே சே
பிள்ளைகிட்ட செருப்படி வாங்கியிருப்பேன்.
யார் அந்த குஞ்சு கவுண்டர் சொன்னானா?
இது ஒருத்தர் சொல்லணுமாக்கு? ஒருத்தன் ஒரு ஊருக்கு வரதுக்கு யோசிக்கிறான்னா இந்த ரெண்டு காரணத்துல ஏதாச்சும் ஒரு காரணமா தான் இருக்கணும்.
அப்படியா?
ஆ
மூணாவது காரணம் நான் ஒண்ணு சொல்றேன், நீ கேக்குறியா?
சொல்லு.
நீ மட்டும் போயிட்டு வா.
யோ யோ,
பத்து காசு வெத்தலை கொடுங்க.
வெத்தலையா? நேத்தே உன் லவ் முடிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்குடா பெட்டி கடைக்கு வந்த?
நம்மளால அந்த பொண்ணை பார்க்காம இருக்க முடியலைங்கண்ணா.
அந்த உனக்கு இருக்கிற ஏன்டா அப்படி செஞ்ச? அந்த பொண்ணை அறிமுகப்படுத்தி வச்சனால அளவு சொல்லிச்சல, நீ அளவு சொல்ல வேண்டியதுதான்டா. அதுக்குள்ள ஏன்டா அவங்க அப்பனை அடிச்ச? அங்க பார், ஆறு மாசத்துக்கு காது கேட்காதுன்னு சொல்லியிருக்காரு டாக்டர். இப்படி அடிச்சா எப்படி அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ண? எதுக்குடா அவங்க அப்பனை அடிச்ச?
அது நான் ஏன் அடிச்சேங்கிற காரணத்தை சொன்னா உங்களுக்கு அது நியாயம் தெரியும்.
என்ன காரணத்துக்காக அடிச்ச நீ? அதே பள்ளிப்பா டவுன்ல கொஞ்சம் வேலையா இருக்குது, நான் அப்புறமேல் வரேன். நான்
இல்லைங்கண்ணா, இல்லைங்க, நான் சொல்றேங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
இல்ல பள்ளிப்பா, உனக்கு நேரம் கரெக்டா இல்ல.
இல்லை, நான் சொன்ன நான் சொன்னா தாங்க நியாயம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியுங்க.
இல்ல பள்ளிப்பா, நான் சொல்ற கேளு, உனக்கு நேரம் தெரியல, அதனால நீ வந்து இதா வேண்டாப்பா.
இல்லைங்க பாருங்க, இல்லைங்க, சொல் சொன்னா தாங்க சொன்னா தாங்க எனக்கு நல்லது.
உனக்கு நாளைக்கு நாளான்னைக்கு வந்து நம்ம பேசிக்கலாம்.
நான் நான் சொன்ன என் வாழ்க்கை எங்கேயோ போயிருங்க. நீங்க நீங்க போய் ஒளிஞ்சாலும் சொல்லணுங்க. இப்போ அந்த பொண்ணு பாக்குறதுக்கு நல்லா தள தள தளன்னு தக்காளி பழம் மாதிரி செவப்பா இருக்குதுங்க. அவங்க அப்பா கரிச்சட்டி மாதிரி இருக்கிறானுங்க. எந்த கோர்ட்ல வேணாலும் சத்தியம் பண்ணணுங்க, இந்த பொண்ணு அந்த கருமுட்டி தலையனுக்கு பிறந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க.
அப்படிங்களா?
பின்ன எப்படிங்க? ஐயோ,
ஏய்யா, என் பொறப்புலயே சந்தேகப்படுறியா நீ? எல்லாத்துக்கும் காரணம் இந்த கவுண்டர் தான். யோ, உன் கடை நாஸ்தி. முண்டா.
கவுண்டர் உங்களை முண்டோன்னு திட்டுதுங்க அந்த பொண்ணு. குஞ்சு எங்க காணோம்? குஞ்சு
பள்ளிப்பா, உன் லவ்
முடிஞ்சு போச்சுக்கிறீங்களா?
முடிஞ்சு போச்சா? நீயே நின்னு நீயே மண்ணவாரி நீயே தூத்திட்ட உன் தலையில. போ.